Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. 60. Sita சுயம்வர மண்டபம் வருதல். பிரபுவை பார்த்ததுமே அரசர்கள் ஹிருதயத்தில் தோல்வி பற்றிக் கொண்டது. பூரண நிலா வந்ததும் தாரகைகள் ஒளி இழப்பது போல எல்லோர் உள்ளங்களிலும் ராமன்தான் வில்லை நாணேற்றப் போகிறார், இதில் ஐயமில்லை என்ற உறுதி ஏற்பட்டு விட்டது. சிவபெருமானின் பெரிய வில்லை நாணேற்றாமலே கூட சீதை ராமனின் கழுத்தில் வெற்றி மாலை சூட்டிவிடலாம் என்று தீர்மானித்துக் கூறினர். ஆகவே புகழ், பெருமை, வலிமை இவைகளை தோற்றுவிட்டு திரும்புங்கள். மற்றும் சில அரசர்கள் விவேகக் கண் அற்றவர்கள், கர்வமுற்றவர்கள். இதை கேட்டு பெரிதாகச் சிரித்தனர். அவர்கள் கூறினர், வில்லை நாணேற்றினாலும் திருமணம் நடப்பது கடினம்தான். ஜானகி நம் கையிலிருந்து தப்ப முடியாது. அப்படியிருக்க நாணேற்றாமல் அரச குமாரியை யார் மணம் செய்து கொள்ள முடியும்? பார்த்து விடுவோம். ஒரு தடவை சீதைக்காக காலனை கூட நாம் போரில் வெற்றி கொள்ள முடியாதா என்ன? இந்த செருக்கு பேச்சை கேட்டு மற்ற நல்ல அரசர்கள், தர்ம வழி செல்பவர்கள், ஹரிபக்தர்கள், புத்திசாலிகள் புன்னகை புரிந்தனர். அரசர்களின் கொட்டத்தை அடக்கி யாரும் வளைக்க முடியாத வில்லை வளைத்து ஸ்ரீராமன் சீதாதேவியை மணப்பார். போரில் திறன் பெற்ற தசரத குமாரர்களை யார்தான் வெல்ல முடியும்? வீண் கூச்சலிட்டு வீணாகச் சாகாதீர்கள். மனதில் லட்டுவை நினைத்தால் வயிற்றுப்பசி தீருமா? நாங்கள் மிக நியாயமான யோஜனை கூறுகிறோம். சீதாதேவி ஜெகன்மாதா என்று புரிந்து கொள்ளுங்கள். ராமர் உலகத்தின் தந்தை என்று அறிவீர். கண்ணார அவர் அழகை பருகுங்கள். இவ்வித தருணம் அடிக்கடி கிடைக்கவே கிடைக்காது. ஆனந்தம் அளிக்கின்ற நற்பண்புகள் அனைத்தும் நிறைந்த அழகான இந்த இரண்டு சகோதரர்களும் சிவபெருமான் உள்ளத்தில் உறைந்திருப்பவர்கள். சிவபெருமான் தன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருப்பவர்களை நீங்கள் உங்கள் கண்ணெதிரே காண்கிறீர்கள். என்னே உங்கள் பேறு? அருகில் வந்துள்ள அமுதக் கடலை விட்டு நீங்கள் மான் தேடி ஓடுகின்ற கானல் நீரை தேடி ஓடி ஏன் சாகிறீர்கள்?
சகோதரர்களே, உங்களுக்கு எது பிடித்தமோ அப்படிச் செய்யுங்கள். நாங்கள் இன்று பிறவி பயன் பெற்றுவிட்டோம். ராம தரிசனம் கிடைத்துவிட்டது. இவ்விதம் கூறிவிட்டு பண்புள்ள அரசர்கள் பக்தி மேலிட்டு ஸ்ரீராமனின் ஒப்பு உவமையற்ற அழகைக் கண்குளிரக் காண விழைந்தார்கள். இவர்கள் என்ன, தேவர்கள் கூட ஆகாயத்தில் விமானங்களில் ஏறி வந்து தரிசனம் செய்தனர். அழகாக பாடி பூமாரி பொய்தனர். இதுதான் நல்ல நேரமென அறிந்து ஜனகர் சீதையை கூப்பிட்டு அனுப்பினார். தருணம் அறிந்த அழகான தோழிகள் ஆர்வத்துடன் அவளை அழைத்து வந்தனர். அழகுக்கும் குணங்களுக்கும் நிறைவிடமான ஜானகியின் பொலிவை வர்ணிக்க இயலாது. அவளுக்கு எதிரே எந்த உவமையும் அற்பமாகத் தோன்றுகிறது. ஏனெனில் அவை சாதாரண பெண்ணின் அங்கங்களுக்குத்தான் பொருந்தும். அவளோ உலகின் தாய். காவியங்களில் காணப்படும் உவமைகள் எல்லாம் முக்குண மாயைக்கு உட்பட்ட உலகைச் சார்ந்தவை. ஜெகன்மாதாவோ உலகியலுக்கு அப்பாற்பட்ட அறிவொளியை அவயவங்களாகப் பெற்றவள். அவளுக்கு இந்த உவமைகள் கூறுவது அவதூறு ஆகும். சீதையை வர்ணிப்பதற்கு அந்த உவமைகளைக் கையாள்வதற்கு எந்த பொல்லாத கவியாவது நினைத்தால் இகழ்ச்சியே பெறுவான். அல்லது எவளாவது ஒரு பெண்ணுடன் அவளை ஒப்பிட்டுப் பார்க்கலாம் என்றால் உலகில் அத்தகைய அழகான யுவதி எங்கே இருக்கிறாள்? பூமியில் உள்ள பெண்களை விட்டுவிடுவோம். தேவதா ஸ்திரீகளை எடுத்துக்கொள்வோம். சரஸ்வதியை உவமையாக கூறலாம் என்றாலோ அவள் ஓயாமல் பேசுபவள். பார்வதியை கூறலாம் என்றால் அவளுக்கு உடல் பாதிதான் உள்ளது. மீதி பாதி உடல் பரமேஸ்வரனுக்கு உரியது. ரதி தேவியை கூறலாம் என்றால் அவள் கணவன் உடலற்றவன் என்று அழுது கொண்டிருப்பவள். விஷத்துக்கும் கல்லுக்கும் கூட பிறந்தவளான லக்ஷ்மிக்கு சமமானவள் வைதேகி என்று எப்படி கூறுவது? அழகே கடலாகட்டும், மிக அழகான ஒரு ஆமை வரட்டும். அழகே கயிறாகட்டும், அழகே மந்தர மலையாகட்டும். மன்மதனே தன் தாமரை கைகளால் கடையட்டும். இவ்விதச் சேர்க்கையினால் அழகுக்கும் ஆனந்தத்திற்கும் உறைவிடமான லக்ஷ்மி உண்டாளானால் அவளை கூட கவிகள் மிகவும் கூச்சத்துடன் சீதைக்கு ஈடாவாள் என்று கூறுவார்கள். லக்ஷ்மியை பற்றி கூறும்பொழுது அவள் பிறந்தது உப்புக் கடல். அதை கடைகின்ற மந்தர மலையை தாங்கியது ஒரு கரகரப்பான முரட்டு முதுகுடைய ஒரு ஆமை. கடையும் கயிறு ஒரு விஷ பாம்பு வாசுகி. கடையும் மத்தும் ஒரு கரடு முரடான மலை. கடைபவர்களோ தேவர்களும் கெடுமதி படைத்த அசுரர்களும்.
இந்தச் சூழ்நிலையில் உண்டானதால் லக்ஷ்மி தேவிக்கு சீதைக்கு ஈடாகும் பெருமை கண்டிப்பாக இல்லை. லக்ஷ்மி தேவிக்கும் சீதைக்கு சமானமான அந்தஸ்து வேண்டுமென்றால் அவள் பிறப்பிடம் அழகே அமுத நீரான கடல், மிகவும் அழகான ஆமை, அழகினால் முறுக்கேற்றிய கயிறு, அழகே மலை, அதை கடைபவன் மன்மதன். அப்படி மன்மதன் கடைந்து தருகின்ற அழகு கூட பிரகிருதியில் உண்டாவதுதானே, உலகியல் அழகுதானே. ஏனெனில் மன்மதனே முக்குண மாயைக்கு உட்பட்ட பிரகிருதியின் சிறந்த அழகனாக இருக்கலாம். ஆயினும் பிரகிருதியில் உண்டானவன்தான். அந்த அழகுடையவள் சீதை என்று சொல்லக்கூட அபசாரம்தான். உண்மையில் லக்ஷ்மிக்கே பிரகிருதி சம்பந்தமில்லாத அழகு உண்டு. சீதையுடையது போன்ற பிரகிருதி சம்பந்தம் இல்லாத அழகு அவளுக்கும் உண்டு. அது மன்மதன் கடைவதால் உண்டானதல்ல. அந்த லக்ஷ்மி சீதையினுடையவே ஸ்வரூபம்தானே. சீதை தன் பிரபாவத்தினால் இன்னொரு கருவியோ மூலப் பொருளோ உதவியோ இல்லாமல் தானே உண்டானவள். அவளுக்கு எந்தவித உவமையும் செல்லாது. இந்த சாஸ்திர கருத்தையே இங்கு கவி துளசிதாசர் அபூத உபமா, இல்லாத வஸ்துவுடன் உவமை என்கின்ற அலங்காரத்தின் மூலம் மிகவும் அழகாக வர்ணித்திருக்கிறார். சமர்த்துகளான தோழிகள் அப்பொழுது சீதையை அழைத்து கொண்டு இனிய குரலில் பாட்டு பாடிக்கொண்டே வந்தனர். சீதை புது மெருகு பெற்ற உடலில் அழகான சேலை உடுத்தி இருந்தாள். உலகத்தின் தாயான அவளிடம் ஒப்புயர்வற்ற ஒரு பெரும் ஒளி வீசியது. அணிகள் அனைத்தும் அவற்றிற்குரிய இடங்களில் அழகாக அணிந்து இருந்தாள். சகிகள் அவற்றை ஒவ்வொரு அங்கத்திலும் அவ்வளவு எடுப்பாக பூட்டியிருந்தனர். சீதாதேவி அரங்கத்தில் கால் எடுத்து வைத்ததும் அந்த அவளுடைய தெய்வீக வடிவை பார்த்து ஆண் பெண்கள் அனைவரும் மோகித்துப் போயினர். குதூகலத்துடன் தேவர்கள் துந்துபி முழங்கினர். பூமாரி பெய்து அப்சரஸ்கள் பாடினர். சீதையின் கை தாமரைகளில் வெற்றி வாகை விளங்கியது. அரசர்கள் அனைவரும் திகைத்து ஆச்சரியமாக அவள் பக்கம் திரும்பினார்கள். சீதை பிணங்கிய மனதுடன் ராமனை பார்க்க விழைந்தாள். அப்பொழுது அரசர்கள் அனைவரும் மோகத்தில் ஆழ்ந்திருந்தனர். சீதாதேவி முனிவர் அருகே இரு சகோதரர்களை பார்த்தாள். அவளுடைய கண்கள் தமக்கு வேண்டிய நிதி பெற்று மேலும் ஆவலுடன் அங்கேயே சுற்றித் திரிந்தன. ஆயினும் பெரியோர்கள் இருக்கிறார்கள் என்ற மரியாதையினாலும் பெரிய கூட்டத்தையும் பார்த்து சீதை கூச்சப்பட்டாள். அவள் ராமனை ஹிருதயத்தில் தாங்கிக் கொண்டு தோழிகள் பக்கம் பார்த்தாள்.